எது இதில் விலை மீன்?
நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட். இப்போது நம்ம இங்கேருந்து ராமநாதபுரத்துக்கும் ராமேஸ்வரத்துக்கும் சென்டரில் ஒரு அழகான பீச் ஒன்று இருக்குது. இப்போ அந்த பீச்சுக்கு தான் போயிட்டுருக்கேன். அந்த பீச்சோட பேர் என்னன்னு நான் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோவில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த பஸ் ராம ராமநாதபுரத்துலேருந்து அந்த பீச்சுக்கு போகிறதுக்கு பதினஞ்சு ரூபா தான் பஸ் சார்ஜு. நான் இந்த பீச்சுக்கு எப்படி வருதுன்னு நான் வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரியமான் பீச்சில். இந்த பீச் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராம்நாட்லேருந்து ராமேஸ்வரம் போகிறதுக்கு சென்டரில் இருக்குது. இந்த இடத்து பேர் வந்து அரியமான் பீச்சு, குசி பீச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இங்கே போர்டில் பார்த்தீங்கன்னா அரியமான் பீச்சுன்னு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. இங்கெல்லாம் வந்தால் ஃப்ரெஷ்ஷாக மீன்லாம் சாப்பிட்லாம். அப்படி இங்கே வந்துன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்து ராமநாதபுரத்துலேருந்து அரியமான்னு சொல்லி பஸ்ஸில் வந்தேன். நீங்கள் வரும்போது லோக்கல் பஸ்ஸில் ஏறி வந்தீங்கன்னா இந்த ஸ்டாப்பில் நிறுத்துவாங்க, அரியமான் ஸ்டாப்பில். மற்ற இந்த பஸ்லலாம் ஏறினீங்கன்னா, டேரெக்டான பஸ் ஏறினீங்கன்னா எஸ்இடிசி இதிலலாம் ஏறினீங்கன்னா இந்த ஸ்டாப்பில் நிறுத்த மாட்டாங்க. அப்படி சப்போஸ் நிறுத்தலைன்னா நீங்கள் எஸ்மடையான்னு சொல்லி ஒரு ஸ்டாப்பில் இறங்கி அங்கேருந்து ஆட்டோ மூலிமா இங்கே வரணும். ஆட்டோக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை பேர் வந்தாலும் சரி நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த எஸ் மடையான்னு சொல்லி ஒரு சுந்தரம் மடையான் அந்த இடத்து பேர். அங்கேருந்து இங்கே வரத்துக்கு. அங்கே அரியமான் பீச் ரொம்ப சைலண்ட்டாக நல்லா நீட்டாக தான் இருக்குது. யாரும் அதிகமாக கூட்டமும் இங்கே இல்லை. நீங்கள் ஃபேமிலியாக வந்தால் நல்லா இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தைங்களும் நல்லா குளிக்கிறதுக்கு இங்கே சேஃப்டியான இடம். இங்கே நல்லா இங்கே முன்னாடியே குளிக்க வச்சுக்கலாம். இங்கே ஆழமும் கிடையாது, ரொம்ப ஆழம்லாம் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா இந்த அரியமான் பீச்சை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்கள் இந்த பீச்சுக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிஷ் டேங்க்கில் போடுற ஸ்டோன்லாம் கல்லுலாம் இங்கே நிறைய இருக்குது. இது பவளப்பாறையா என்னன்னு தெரில, பவளப்பாறைன்னு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி இது நிறையா நிறைய ஷேப்பில் இருக்குது. வேணா இது நீங்கள் இங்கே வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஃபிஷ் டேங்க்குக்கெலாம் நல்லா போட்டு வச்சா நல்லா அழகாக இருக்கும். ஆல்ரெடி லாஸ்ட் டைம் வந்தப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கேன். எடுத்துகிட்டு போய் நான் வீட்டில் என்னோடய ஃபிஷ் டேங்க்கில் போட்டிருக்கேன். நல்லா அழகாக அழகாக இருக்கும். இந்த பவளப்பாறைகள்லாம் இருக்குல்ல அந்த மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அதே தான் இருக்கும். இதோ
இதோ இங்கே பாருங்க, இதெல்லாம் ஸ்டார் மாதிரி அழகாக இருக்குது ஷேப்பே பார்த்தா. இது எனக்கு என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள்.
நீங்களே பாருங்கள் இங்கே பீச் எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குன்னு. கொஞ்சம் கூட குப்பை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப நீட்டாக இருக்குது. தண்ணியும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியராக தான் இருக்குது தண்ணியுமே. இங்கே அண்ணா பார்த்தீங்கன்னா பருத்திப்பால் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா இங்கே பருத்திப்பால் அப்புறம் அந்த பணியாரம் ரெண்டு ஃபேமஸ்.
பணியாரம் பணியாரம் பஜ்ஜி மீன்
ஆ மீன். ஆனால் இந்த காம்பினேஷன் நல்லா இருந்தது, அந்த பருத்தி பாலும் பணியாரமும் தொட்டு சாப்பிட்றது.
அருமையாக இருக்குது.
ஆ
சூப்பராக இருக்குது.
ஓ, நீங்கள் டெய்லியும் சீக்கிரமாக வந்துடுவீங்களா?
ஆமாம், நான் டெய்லி சீக்கிரமாக நான் வந்து எப்படியும் ஒரு ஒம்பது மணிக்கெலாம் திறந்துருவேன்.
ஆ ஆ
ஏரியா கிண்டி விடலாம், அடி பிடிச்சிரும்.
ம் ஆமாம், அப்படியே பிடிச்சிக்கும்.
ஆ, அதுக்காக அதுக்காக கிண்டி.
மீன் ரெடி ஆயிடுச்சு, போய் சாப்பிட்லாம். ஏ, என்ன மீன் இருக்குது?
சின்ன சின்ன வெலை மீன் இருக்குது.
எது இதில் விலை மீன்?
கலவா, இது ஓரா, பெரிய பெரிய ஓரா முப்பது ரூபா, இருபது ரூபா.
எவ்வளோ ஒரு பீஸு?
இந்த இதெல்லாம் வெலை மீன், இது வெலை மீன்.
இருபது ரூபா. அது ஒன்று கொடுங்க.
இருபது ரூபாய்க்கா
ம்
ரெண்டு வாங்கிக்க வேண்டியது ஐம்பது ரூபாய்க்கு.
இல்லை, சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
பேப்பர் பிக்கில் வச்சுக்கணும், வரமாட்டேங்குது.
சாப்பிட்டு வாங்கிக்கிறேன் எப்படி இருக்குன்னு.
ஆ சரிப்பா.